और अच्छा चल रहा है और हम भी तेज कर रहे हैं और अच्छा चल रहा है क्या बात है ये मौका मिलने दे ये மூன்றாவது பெரிய இயக்கமாக உருவாக்கினார் இன்றைக்கு இந்த இயக்கம் தொடர்ந்து சரிவுகளையே சந்தித்து வருகிறது இதற்கு என்ன காரணம் என்றால் ஒரு சில சுயநலவாதிகள் இந்த இயக்கத்தை இந்த அளவுக்கு எடுத்து சென்று உள்ளனர் இது எல்லாவற்றையும் நானும் பொறுமையாக பார்த்துக் கொண்டிருந்தேன் தலைவரை பொறுத்தவரை ரொம்ப அமைதியாகவும் எல்லோருக்கும் மரியாதை கொடுத்தோம் அவர்கள் உடல் நிலையில் சரியில்லாமல் இருந்த போது அமெரிக்கா சென்று வந்த பிறகு என்னை சந்திக்கும் போதெல்லாம் புரட்சித் தலைவரிடம் நான் நல்ல முறையில் பேசியிருக்கிறேன் அவரும் இந்த இயக்கத்தின் மேல் நானும் பற்றுடையவள் என்பதை தெரிந்து என்னிடம் பல அரசியல் சம்பந்தப்பட்ட இயக்க சம்பந்தப்பட்ட செய்திகளை எல்லாம் பேசுவோம் அப்பொழுது நான் அவரிடம் கண்ட ஒன்று கொன்று யாரையும் தூக்கி போட்டக்கூடாது எல்லாரையும் அரவணைத்து செல்லும் அப்படிங்கறதுக்கு முன்னுரிமை கொடுப்பார் ஏன் இதை சொல்றேன்னா அந்த சமயத்தில் அம்மா குழந்தை பிறப்பு செயலாளர் அந்த காலகட்டத்தில் ஒரு பக்கம் அமைச்சராக இருந்த ஆர வீரப்பன் அண்ணன் அவர்கள் ஒரு பக்கம் எஸ் சி சோமசுந்தரம் அண்ணன் அவர்கள் இருவருமே அம்மாவுக்கு பல தொந்தரவுகளை கொடுத்தார்கள் அந்த சமயத்தில் அம்மா கூட இருக்கிறது யாரு நான் தான் அதனால இந்த விஷயங்களை எல்லாம் தலைவர் என்கிட்ட அடிக்கடி சொல்லுவாரு ஆனா தலைவருக்கு தெரியும் இந்த இதற்கு அவருக்கு பின்னாடி இந்த கட்சிக்கு யார் தலைமை தாங்க போறாங்கன்னு அவருக்கு தெரியும் நல்லாவே அதே சமயம் என்ன செய்வாரு எல்லாரையும் கொஞ்சம் விட்டு கொடுத்து ஒன்றாக இணைத்து செல்லணும் அப்படிங்கறத அடிக்கடி எனக்கு சொல்லியிருக்காரு நான் அதை அம்மாவுக்கு அடிக்கடி சொல்றாங்க அதனால அப்படியே பழக்கப்பட்டு பாத்தீங்கன்னா இந்த ஊரு தான் சொந்த ஊரு இந்த தெரியவே தெரியாது என்ன புரட்சி தலைவர் மேல அவ்வளவு ஈடுபாடு அவர் எப்படி இருந்தாரோ அதே போலதான் இருந்தோம் அம்மாவும் அதே போலதான் இருந்தாங்க அம்மா வந்து ஒரு உயர்ந்த ஜாதியில உள்ளவங்க கூட பழைய இருக்க முடியாது தெரியும் எல்லாருக்கும் அம்மாவும் ஜாதி பாக்குறவங்க கிடையாது ஆனா என்ன ஆயிடுச்சு அது நம்ம இயக்கத்துல நம்ம இயக்கத்துல ரெண்டு விஷயம் கிடையாது ஆனா திமுக உண்டு என்னன்னா வாரிசு அரசியல் தலைவ நம்ம கிடையாது கிடையாது ஒரு சாதாரண ஏழை கூட எம்எல்ஏ ஆகலாம் எம்பி ஆகலாம் இதெல்லாம் நம்ம கட்சிக்கு உள்ள முறைகள் ஆனா திமுக சொல்லவே முடியாது எல்லாரும் உழைக்கணும் எல்லார்ட்டையும் வேலை வாங்குவாங்க ஆனா அவங்க குடும்பத்தில் உள்ள வாரிசு அப்படியே கொண்டு வருவாங்க எல்லாம் தேர்தலுக்கு வேலை செஞ்சுட்டு திமுக சத்தம் ஆனா நம்ம அப்படி இல்லை தலைவர் அப்படி வச்சு அதனால அந்த முறையிலேயே நான் வந்துட்டேன் ஆனா என்ன ஆச்சு இப்போ இப்ப வந்து நம்ம இயக்கத்துல நான் முதன் முதல் கேள்விப்படுறேன் ஒரு குறிப்பிட்ட ஜாதி அப்படின்னு நினைச்சு அவங்க என்ன பண்றாங்க ஜாதி அரசியலுக்குள்ள போறாங்க நிறைய ஜாதி அமைப்பு வந்து தனியா அமைப்பு வச்சுக்கிட்டு நடத்துறாங்க அப்படி ஆசைப்பட்டாங்கன்னா அந்த மாதிரி போய் பண்ணலாம் ஆனா இது தலைவர் ஆரம்பிச்ச இயக்கம் அம்மா வளர்த்த இயக்கம் இதுல அந்த மாதிரி செய்யறத யாரும் பொறுத்துக்க மாட்டாங்க நம்ம தொண்டர்களும் பொறுத்துக்க மாட்டாங்க நானும் பொறுத்துக்க மாட்டேன் நான் அப்படியெல்லாம் நினைச்சிருந்தா நான் ஏன் பெங்களூர் போறப்ப இவருக்கு முதலமைச்சர் பதவி கொடுத்துட்டு போறேன் அதை செஞ்சிருப்பா நான் ஜாதி பார்க்கல நம்மளுக்கு மேற்கு மாவட்ட மக்கள் வந்து தலைவருக்கு தொடர்ந்து ஆதரவு தெரிச்ச மக்கள் எல்லாத்துக்கும் ஒரு வாய்ப்பு கொடுக்கணும் அப்படின்னு நினைச்சுதான் நான் செஞ்சேன் சரி அது எல்லாம் இருந்துட்டு போகுது ஆனா இப்போ இன்னைக்கு நிலைமை என்ன அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் மூணாவது இடத்துக்கும் நாலாவது இடத்துக்கும் போயிருக்கு இதுக்கெல்லாம் என்ன காரணம் எந்த இடத்திலையும் நம்ம தொண்டர்கள் இருக்காங்க மக்கள் இருக்காங்க பொதுமக்கள் இருக்காங்க பொதுமக்களை பொறுத்த வரைக்கும் ஆளுங்க போய் யாரும் போய் நம்ம கரக வேசி கட்டிட்டு யாரும் போய் மக்களுக்கு தொந்தரவா இருக்க மாட்டாங்க அதை அப்படியே வளர்த்து கொண்டு வந்துட்டாரு தலைவரும் அம்மாவும் அதே போல வந்துட்டாங்க அதனால நம்ம கட்சிக்காரவங்க பொதுவா மக்களோட இணக்கமா பிரியமா போயிடுவாங்க அதனால பொதுமக்களுக்கும் நம்ம மேல ஒரு தனி பிரியம் இருக்கும் அதெல்லாம் விட்டுட்டு இப்ப இந்த அளவுக்கு போகிறோம் அப்படின்னு சொன்னா இப்போ கட்டு கட்சியையும் கெடுக்க கூடாதுங்கிறது தான் என்னோட கோரிக்கையாகவும் இருக்கு ஆனா இது மாதிரி நான் நிறைய பார்த்தேன் ஆரம்பத்திலேயே வந்து ரெண்டு அணியா போய் சேவல் புறா எல்லாம் வந்து நம்ம பார்த்துட்டு தானே வந்திருக்கோம் அதனால வந்து நல்ல நேரம் இப்போ வந்துருச்சு நான் இத்தனை நாள் சொன்னது வேற இப்போ நம்மளுடைய நேரம் சரியா கணிஞ்சு வந்திருக்கு அதனால பத்தியும் கவலைப்படாதீங்க என்னடா அது சின்னமா எப்ப பார்த்தாலும் அப்படின்னு நினைக்க வேண்டாம் இதுதான் நான் சொல்லிக்கிட்டு வந்தேன் அதுக்கு இதுதான் நேரம் அதனால கவலைப்படாதீங்க நிச்சயமாக தமிழ்நாட்டு மக்கள் நம்ம பக்கம் இருப்பாங்க இப்ப அவங்க சொல்லலாம் பல கூட்டணியை வச்சுக்கிட்டு நின்று எல்லாம் பேசலாம் இப்ப கூட பாத்தீங்கன்னா நம்மளை பொறுத்த வரைக்கும் நான் ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கேன் எந்த ஆட்கள் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் முடிஞ்சு போச்சு அப்படின்னு நினைக்க முடியாது ஏன்னா என்னோட என்ட்ரி ஆரம்பிச்சிருக்கு அதனால நம்மளா என் பின்னாடி தொண்டர்கள் இருக்கீங்க தமிழ்நாட்டு மக்கள் இருக்கு எனக்கு அதனால இருபத்தி ஆறுல நிச்சயமா அம்மாவுடைய ஆட்சி இங்க தமிழ்நாட்டில் அமைப்போம் அதுவும் தனிப்பெரும் கட்சியாக அமைப்போம் அப்படிங்கறதையும் நான் இன்னைக்கு சொல்லிக்கிறேன் நான் எப்போதுமே ரொம்ப பேச மாட்டேன் முக்கியமான நேரத்தில் மட்டும்தான் குரல் கொடுப்பேன் அந்த சமயம் இப்ப வந்துருச்சு அதனால இனிமே ஒண்ணு கவலைப்படாம இருங்க நிச்சயமா விரைவில் நானும் சுற்றுப்பயணம் வரப்போறேன் இன்னைக்கு இந்த திமுக சலசலப்பெல்லாம் எப்படி ஆக போகுது அப்படிங்கிறத பாருங்க நான் அன்னைக்கு கேட்கிற கேள்விகளுக்கு திமுக சரியான பதில சொல்லணும் ஏன்னா நம்மளுடைய ஆட்சி முறை எல்லாமே தெரிஞ்ச ஆளுனா அதனால நீங்க எனக்கு தெளிவான பதில்களை சொல்ல வேண்டி வேண்டியிருக்கோ அதனால நிச்சயமா இந்த தமிழகத்துக்கு மக்களுக்கு நல்ல ஒரு ஆட்சியை கொடுக்கணும் இந்த திமுகவினுடைய கோர பிடியில் இருந்து தமிழ்நாட்டு மக்களை காக்கணும்னா நம்ம வந்தே ஆகணுங்கிற கட்டாயம் அதை நிச்சயமா அதனாலதான் நான் அவசரப்படலை ஏன் அவசரப்படலைன்னா எனக்கு ஒரு கண்ணு தொண்டர்கள் இன்னொரு கண்ணு தமிழக மக்கள் இது ரெண்டையும் ஒரு சேர கொண்டு போய் நான் நினைச்சேன் அதனாலதான் நான் எந்த சலசலப்பு வந்தாலும் சரி என்ன வந்தாலும் சரி என்னோட பார்வை பார்வை நேர் செய்வேன் அதனால நீங்க எல்லாம் இந்த இந்த செய்திக்காக தான் காத்துருந்தீங்க இருந்தீங்க ஒண்ணு கவலைப்படாதீங்க நான் தமிழ்நாட்டு மக்களுக்கும் அம்மா விட்டு சென்ற போது சில விஷயங்கள் செய்யணும்னு சொல்லிக்கிட்டு இருந்தது அப்படிங்கறத மட்டும்தான் நான் நினைச்சுக்கிட்டு இருக்கேன் இப்பயும் சொல்றேன் எப்பயும் சொல்றேன் மக்களுக்காக வாழ்ந்து நாற்பது வருஷம் போயிருக்கு மீதி காலமும் அது தொடரும் சொல்லிக்கிறேன்